அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
போடு.
அடி அஞ்சு மூணு அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு. தலைவா கட்டுன்னு கட்டுன்னு கூட்டம் ஒண்ணு அத
ஹலோ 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 வாலி மை நான் கொஞ்சம் ஏத்துக்கினேன். ஹலோ, தமிழகத்திலே பரபரப்பு. பெரியார் அருகே முந்திரி கொட்டையை கடித்து ஸோ மந்திரி கொட்டையை கடித்து வாலிபர் ஆ முந்திரி கொட்டை தான் பாலோடு அது வந்துட்டேன். இரண்டு பன்னிக்குட்டிகள் நேருக்கு நேரம் மோதி பெரியாரில் ஒரு கண்டனர் லாரியும் ஒரு ட்ரெயினும் சாஞ்சது.
ஏன்னு சொல்றிய?
ஏய் மூடுறா, எங்கடா இங்கிருந்த அந்த கீரை முண்டையை காணா. ஏ எலக்காயா எலரிசி நல்ல இவன் எடசு படுவசியான் தன்னே நான் பொடு தன நானே நானே நன்னே தன்னே நானே.
படியே செய்யாதன்னே நானே.
ஏ பச்சரிசி பல்வரேச நாங்க பத்து நாளா நாத்து நட்டான் தன்னே நான் பொடு தன நானே நானே நன்னே தன்னே நானே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே
டான்ஸ் எங்க மூத்தரை நெருக்கி உள்ள போயிட்டாளா, இல்லை எம்கேஆரை பார்த்து பயந்து உள்ள போனாளா? இப்போ எங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன மயத்துக்கு உள்ள வர? ஏ எலக்காயா இந்த டேலே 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 டேய் தம்பி சூத்து ஊத்தி.
ஆனா என்னடா பண்ற?
ஆனா ஒல்லியா இருக்கவே இந்த போண்டா முண்டையை அடிச்சிட்டானடா.
சண்டை ஓட்டுக்கிறாங்களோ?
டேய் ஏ எலக்காயா எலரிசி நல்ல எலசு படுவாசியா தன்னே நான் போடு தன நானே நானே நன்னே தன்னே நானே.
நானே தன்னே நன்னே தன்ன நானே.
ஏ பச்சரிசி பல்வரச நாங்க பத்து நாளான. டேய் வேற ராணுவத்துல இருந்தவங்க சுட்டுக்குருவாங்க. டேய் கொஞ்சம் சேவ் பண்ணிய அவன் பாவம் எலும்பு மாதிரி இருக்கேன், ஒன்னே அஷ்டம் ப்ரோ. அந்த அவ்வளோதான் உசுப்பேத்தி விட்டேன். இந்த பெரிய லெவலில் இந்த சண்டையை பெரிய ஆள் வரைக்கும் நீங்கள் கொண்டு போகணும், நல்லா பரிச்சு எழுதணும்ப்பா.
ஐயோ கொலைப்பழி விழுக போகுது.
டேய் இந்த வந்துச்சுடா சூப்பர் மாடு, சுத்து மாடு, ஒரு அண்டா சூப்பர் சூப்பர்.
ஏ அர்னால்டு, ஏ அர்னால்டு, அர்னால்டு
நொறுக்குது நொறுக்குது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பா டூ மினிட். காளையா காளையர்களா? அதான் உக்காமாக்கா எங்க அண்ணன் அருணாள்டா. ஆமா, நீ அடிச்ச அடியில ஊமச்சி குளத்துல ஏழு எட்டு பஸ் நின்றுச்சு. நீ இங்கிட்டு வாப்பா, துண்டு கதுக்கும் வேமா கொட்டையை பிடிப்பாங்க.
பின்னாடி படுத்திருக்க பையன் மண்டையில விழுந்துருச்சு போல.
அட சண்டாளைங்களை சண்டை போட்டது இவன், நீ யாரை போய் அடிச்ச?
அவன் மூஞ்சில குத்தி அவன் கீழே கிடக்குறான் பாரு. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சண்டை போட்டவன் இவன் அவனு.
சண்டை போடுன விட்டுட்டு பின்னாடி உட்கார்ந்துருக்கிற ஒரு அடி கன்னத்துல விழுந்துருச்சு.
இதாண்டா கூட்டத்தில் செருப்பு போட்டு ஒருத்தன் எறிவாங்க, கிரகம் பிடிச்சி எவன் நிற்கிறான்னு அவன் தலையில சட்டார்னு அடிக்கும்.
ஆ பத்தியா, நொண்டி திங்கிறது ஒருத்தன், நோண்டி திங்கிறது ஒருத்தன், என்ன மாதிரி.
எங்க ஐயா அப்படித்தான் கோடாங்கி இருக்கும்போது திருப்பத்தூர்ல போய் விபூதி போட போனவர்.
ஆ சரி.
எங்க பெரியப்பா ஒரு ரூம்ல படுத்து கிடந்தாரு, பெரியம்மா ஒரு ரூம்ல படுத்து கிடந்தார்.
ஆ
எங்க ஐயா பெரியப்பாவை போய் விபூதியை போட்டு சாட்டைக்கிட்ட அடி உரிச்சு எடுத்துட்டார்.
ஐயையே,
அப்போ எங்க பெரியப்பா வந்து என்கிட்ட சொன்னார், எதுக்கு ராதா ஐயா என்னையே அடிச்சாரு?
என்ன சொன்னாரு?
இல்லைப்பா உனக்கு தேவை முடியலன்னு சொன்னேன். ஏன்டா முண்டை உன் பெரியம்மாவுக்கு தாண்டா முடியலை, அவர் குளிரில் படுத்து கிடந்தவர். அந்த
அட பாவத்தே.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
ஏய்
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே, வண்டி ஊரு கம்மாக்குள்ளே வண்டியாக போகாதடி, வண்டி மூடி கோயில் இருக்கு கட்டண கட்டளே.
என்ன ஆடி என்ன கட்டுப்பிடிச்சி என்ன செய்ய, புருஷன் காலில் வந்து கூட்டு போயிடுவாங்க.
ஏன் அப்புறம் உன் கூட கிளம்பி வர சொல்றியா?
ஆ
என்ன கூட்டு கொண்டு போய் வச்சு தீனி போட முடியுமா? முடியுமா?
உனக்கு நீக்குறக்காரனே பயப்படுவேன்.
எதுக்கு ஏன் எனக்கு பயப்படுறியா?
நான் நீச்ச தண்ணி குடிச்சிட்டு லேசாக மணலில் ஒன்றுக்கிற ஆளு உனக்கு எறும்பு கடிச்சாப்புலதான் இருக்கும்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆனால் முத அதெல்லாம் அந்த காலத்தில் நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் தமிழை நான் சொன்னால் கூட சுணங்கி படுப்பேன்.
ஆளுகளை பாருங்க, ஆளுகளை. ம் ம்
இப்போ கிடையாது. இப்போல்லாம் முதல்வருக்கு போகும்போதே ஒருத்தன் பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ணிருக்கியா?
முதல்வருக்கு போய் பொண்டாட்டி பால் கொடுத்துருக்கு, பாலை குடிச்சுவிட்டு பழத்தை நீ சாப்பிடு இந்த வர்றேன்னு சொல்லிட்டு கக்கூசில் போய் தமிழ் செக்ஸ் விடியான்னு இருக்கேன்.
துபுக்
இந்த புள்ள மிரண்டு அப்பன் ஆத்தோட டாட்டாஜில் ஏறி போயிடுச்சு. எப்படி வீடியோ பார்க்குறேன், எப்படி விதவிதமாக செய்வான்ப்பா, அதுக்குள்ள முத இவனுக்கு ஒரு செய்வனை வைக்கணும்ப்பான்னு.
பண்ணிட்டா.
ஆனால் என் தமிழன் கட்டுன மனையை தவிர மாற்று பெண்களை சகோதரியாக நினைக்கக்கூடிய வல்லவன் படைத்து வந்தார் என் தமிழன்.
ம் யாரு? ஏயா நீ வேற, நீ எந்த காலத்துல இருக்கீங்க? இப்ப எல்லாம் பச்சை புல்லுன்னு கூட பார்க்காம கெடுக்கிறியே. நீங்க எல்லாம் ஆம்பளையா முத? இதுக்கு பதில் சொல்லு.
எதுவுமே புரிஞ்சு பேசணும். கள்ளிச்சேரி எம்கேஆர்ட்ட பேசி இது வரைக்கும் எந்த பொம்பளையும் தப்பிச்சு போனது கிடையாது.
ஏன் என்ன பண்ணுவீங்க நீங்க?
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவேன்.
என்ன விளக்கம் சொல்லுவீங்க?
ஒருத்தன் செய்யற தப்புனால் ஒட்டுமொத்த தமிழகம் குற்றவாளி அல்ல சொல்லணும்.
செய்கிறவன ஆம்பளை தானே.
ஒரு சிலர் தான் சொல்லணும், ஐம்பது பேரும் சொல்லக்கூடாது.
ம்
வீடு தீப்பிடிச்சு எரியும் போது ஒரு மாணவன் செய்தான், ஒரு கல்லூரியிலே தீப்பற்றி எரியும் பொழுது ஒரே மாணவன் முப்பத்தி மூணு மாணவிகளை காப்பாத்தினான்.
என்ன செய்தார்?
அது வீரம் இல்லையா? கைதட்டலாம்.
சிலிண்டர் போட வந்தவன் பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறானே, அது வீரமா?
நீ என்ன மைத்திரன் ஓத்தா ஓச சொருவ சொல்ற?
நாங்க சொருக சொன்னா நீ சொருகுவியா?
ஓச சொருவ சொல்லும் போது லேசா உடனே சொருவத்தான் செய்வான்.
நீ சொருகுற வரைக்கும் என் கையில புளியங்கா பறிச்சிருக்குமா? நானா இருந்திருந்தேன் வாய்.
ஓசு சொருக தெரியாத கீரை முண்டைக்கு எதுக்கு நீ ஓத்தா சிலிண்டர்?
எதுக்கு நீ சிலிண்டர் போட வர?
தலைவா
ஒரு பேச்சு
கைதட்டு. பொறுத்து போக மாட்டேன். கள்ளிச்சேரி எம்கேஆருக்கு ரெண்டு ஓனா இருக்கு.
என்னத்தா பொறுத்து போக மாட்டேனே. ஆடேங்க அப்பா, உனக்கு மட்டும் இல்ல, ஏன் எனக்கும் அப்படி தாயா?
யாரையும் தூக்கி நிப்பாட்டுமே அழிச்சுட்டு போயிருவேன். முதல்ல பேசுவான், பேசு.
நீ அப்படி தான், நானும் அப்படி தாயா இருப்பேன். உனக்கு என்ன பயமா?
ராதானே ஓசை எங்கனே சொருவாங்க?
ஆளுகளை பாருங்க.
நொபத்தா இதுல சொல்லுவாங்க.
ஏ மூக்குல
சிலிண்டர் இந்த சிவப்பு லாங் ஓசுந்த பெண்டு நோத்தவன் செவரொட்டி இருநூத்தி ஐம்பது வாடி தாயம் அம்மா.
சிவப்புலாங்க.
வாடா ஒரு பன்னெண்டு கோத்தா
ஏன் ரெண்டு பேரும் நோத்தாங்க?
வாடா.
பேசு.
ஏய் டாயா.
உலகத்திலே என் தமிழ ஆம்பளை ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எத்தனை பேர் குரலை கொடுத்தாலும் இந்த MKR விட மாட்டேன்.
ஆ ஆ
கை தட்டலாம்.
ஓ ஏய் என்னது?
பணியாரம் மாவ கரைச்சு பணியாரம் சொல்ற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா உன் பணியார குழிய பரற்ற ஆம்பளை எவ்வளவு
ஆ ஏ ஏ ஏ இங்க வாயா. முத தண்ணி அடிச்சுட்டு ஒண்ணுமே செய்ய தெரியாம இருக்கிற உனக்கே இவ்வளவு ரப்பு இருந்தா எனக்கு எப்படி ரப்பு இருக்கும்?
தண்ணி அடிச்சுட்டு உன்னை செய்யல.
என்ன செய்யல?
தண்ணி அடிச்சாதான் லண்டு
என்னது
லிப்டப்பா லிப்டப்பா வருதுடி மாத்தா சோப்டப்பா.
சோப்பு டப்பா?
Come here claps.
என்னையா சோப்பு டப்பான்னுகிட்டு இருக்க?
விதவிதமா
ஆனா நான்லாம் ஒரு விஷயம் சொல்லவா?
சோப்பு சிப்பு கண்ணாடி
என்ன ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
விதவிதமா ஆட்டுக்கறி வாங்கலாம்.
விதவிதமா கப்ளிங் ஓசை எடுக்கலாம்.
சாபாஸ்ரா தும்
ஓ
காலமாடு வாடியிலே தவம் போது நாலு பேர்த்த தூக்கி போடும். பசுமாடு தண்ணியை தொளிச்சா மாடுவை விருது.
ஏய் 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 யோ யோ இரு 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 இரு.
MKR பயிலுங்க.
ஏய் ஏய் ஏய்
நான் சம்பாரிச்ச என் கோட்டையப்பா.
கோட்டையை பாரு, இங்க வாயா முத. டயா, காளை மாடு வரணும் கூட பசு மாடு நாங்க இருந்தா தான் காளை மாடு வெளியில வர முடியும், இல்லைன்னா வர முடியுமா?
நீ ஆ சொல்லும் போதுதான் காளமாடு மூக்குமா அங்கே உணர்ச்சி ஏத்துவது வடை மாடு, உணர்ச்சியை ஏத்துவது பொட்டை மாடு, தவுவது கோத்தா கொட்டை மாடு.
என்ன முக்குமாவா? என்ன முக்குமா நக்குமா? வடமாடா? ஏங்க ஏ இங்க ஏங்க இங்க வாங்களே. என்ன சத்தம் அங்கே கேக்குது?
பூரா கமான்
பூரா போயிட்டா? ஐயோ என்ன சத்தம்? எல்லாம் அமைதியா இருங்க முத, ஒண்ணுமே பேசுற கேட்க மாட்டேங்குது.
பேசுங்க.
பேசியா?
ஆண்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டேன்.
நான் பெண்கள் தான் சிறந்தவள்.
பட்டிமன்ற நடுவர்களே, உலகத்திலே வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி பிறர் காசுக்கு ஆசைப்படாமல் குடும்பத்தை காப்பாற்றி எத்தனை தீய பழக்கம் செய்தாலும் குடும்பத்தை எல்லளவு விடாமல் விட்டுக் கொடுக்காம வாழ்வன் தான் ஆம்பளை ஆம்பளை என்று உயர்வாக முடிக்கிறேன் பட்டிமன்றத்தை.
ஆஹா ஏய் அதை தான் நானும் சொல்றேன். ஆம்பளைக்கு நிகரா பொம்பளை நாங்களும் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பெட்ரோல் பங்க் எடுத்துக்கோங்க, அங்கேயும் நாங்க தான் வேலை பார்க்குறோம். கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், பஸ் முத கொண்டு பொம்பளையால் ஓட்டுறோம். அந்த அளவுக்கு வளர்ச்சி பிறகு இருக்கு. நீங்க என்னையா பண்ணிருவீங்க பெருசா? நீங்க பண்ற எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம். நாங்க பண்றது உங்களால பண்ண முடியுமா?
ஏன் பண்ணுவ?
உன்னால புள்ள பக்க முடியுமா?
Very good very good very good.
முடியுமா?
நல்ல கொஸ்டின்.
பெத்துக்காமி.
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
யாரு?
அடங்கொம்மா
அவங்க அம்மா
ஆரம்மா
நல்லா பெட்டிக்காரன் நல்லா காமெடி பண்றான். உனக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு இருக்குடா.
எதுக்குப்பா?
பிரம்மா கொத்தாங்கம்மா
ஏன் எங்க அம்மா அம்மான்னு சொல்லாத.
Nice coupling.
யாட்டு?
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
ம்
போடாங்கம்மா.
இருடா சும்மா. படைப்புக்கு அதிபதி பிரம்மா. பிரம்மன் நினைத்தார், ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடம்புடைய அத்தனை உறுப்புகளையும் சரிசமமாக வைத்து விட்டால்
ம்
கப்ளிங் ஓஸ், கப்ளிங் ஓஸ்.
ஏலம் இருநூறு, ஏலம் முன்னூறு, இருடா படைத்தனி பையனே.
ஏயா ஏன் எல்லாருக்கும் சரியா வச்சா என்னத்துக்காருது?
அதனாலதான் படைப்புக்கு அதிபதி பிரம்மன் யோசித்தான்.
ஆ என்ன யோசித்தார்?
காட்டிலே படுத்துக்கொண்டு கயத்து கட்டிலே காலாட்டி கொண்டு யோசித்த பிரம்மன் பத்து மாதம் சுமந்து பிறப்பதற்காகத்தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை, அதை பெத்தெடுப்பதற்காக வைட்டமின் மாத்திரை, ஆல்கஹால் அதெல்லாம் சேர்ப்பதற்குத்தான் ஆண்களுக்கு கேரிப்பை.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா? ம் கேரி பையா.
கர்ப்பப்பை கர்ப்பை
எனக்கு
மாயம் இருந்தா கொண்டு போவான்.
என்னைய வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஸ்கூல் பாய், டாடா பாய், ஏலங்குடி சேவரோட்டியா.
தூக்கு பையா. டா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஆளுகளை மண்டைகளை பாரு.
அண்ணே இந்த செவரொட்டினா எப்படி இருக்க
ஏ பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருப்பா.
சொல்லுண்ணே.
அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்ட அன்னத்தை கட்டு.
போடு.
அடி அஞ்சு மூணு அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்ட அன்னத்தை கட்டு.
அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு. தலைவா கட்டுன்னு கட்டுன்னு கூட்டம் ஒண்ணு அதை கட்டி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பல்லாக்கு குதிரையில மூடி வரும் மீனாட்சி.
இது சாமி பட்டியா செம்பரியம் குட்டியா அடைக்கிறதா?
அர்ரா ஏ சாமி வந்துருச்சுடா. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி. வருது பக்கத்துல பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி.
இந்த இந்த சாமி ஆலயத்துக்கெல்லாம் போகாது, பொம்பளை வாடகை எடுத்து தான் போகும். டேய் ஏண்டா மொட்டு முண்டை, எந்த சாமிடியாவது கப்பலும் இங்கே ஆடி போவானா?
கப்ளிங்னா என்னங்க சார்?
உள்ள வந்து குனி செல்ஃபி எடுத்து அனுப்புறேன்.
எதுக்கு குனியணும்? நீங்க காமி, இங்கே தான் லைட்லாம் போட்டிருக்காங்க.
ஏ இருப்பா சாமி, ஏன்னா என் அழகு மலையான் பக்கத்தில் தான்
என்ன ஆடி? யார் இவரு? கருப்பசாமி வேஷம் போட்டு
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இருத்தா. உனக்கு ஏதாவது வரம் கேட்பேன், பேசாம இரு.
ஆ
ஏன்னா சாமியை குறைச்சி எடுக்கக்கூடாது, நானும் கோடாங்கிதான்.
ஏ ஆணி இது குத்த போதுரா தலையில.
எதுக்கே நீ ஆடுற?
இல்லை கண்டா டேய்
யோ சாமி வந்து ஆடுறது அந்த ஆளு, நீ எதுக்கே ஆடுற?
மெதுவாட்டு ஆணி குத்துதுனே அரைஞ்சே வருவேன். நங்கு நங்குன்னு குத்திக்கிட்டு இருக்காதடா, காசு தர மாட்டேன்டா. Please please. வந்தது யாருப்பா? வந்தது யாரு? உன் கண்டுக பூரா. டேய் ஐயா உன்னையும் நினச்சிட்டேன். சாரி, மடுவு லேசாக விலைய இருக்குமே. சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு கம்பு கூட்டு மசுரெல்லாம் அடிச்சிட்டாங்க. அப்பா உன் பிள்ளைய தப்பு செஞ்சாலும் டேய் நீ எப்படியும் பதினெட்டாம் படியானத்தே இருக்கணும்.
டேய்
வந்தது யாருப்பா?
வந்தது பிள்ளையாருப்பா.
பிள்ளையாரா?
இரு, நான் என்ன சாதாரண ஆளா? கோடாங்கி வரேன், விட மாட்டேன். பிள்ளை யாரு தும்புச்சங்கையில எப்படி பேசும்? ஏய், பிள்ளை யாரு எந்த காலத்துல பேச்சு இப்ப சொல்லு.
பா
ஊமையா?
பிள்ளையார் வந்து தும்புச்சங்கையை பொழந்து கூட தண்ணி விடுதான். போ போண்டு.
அந்த போ ஐயோ
பா
என்ன ஏப்ப விடுறாரா இல்ல என்னை பழிக்கிறாரா? ஏய் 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 ஆணி உருவி இருக்கு.
இன்னைக்கு என்னைய ஒண்ணும் பண்ண முடியாது. பெட்டியை
ஏன் ஒண்ணு பண்ண முடியாது?
ஏய் போட்டு யாராவது கையில அந்த ஆணி குத்த போது இப்ப பாத்துக்கிட்டே இருங்க.
ஏன் ஒண்ணு பண்ண முடியாது?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் ஆத்தா பொழந்து விடுவேன் பொழந்து.
என்ன மயத்துக்கடா அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளைய நோக்குனேன்.
யாரு
நான் எவ்வளவு சரிக்கட்டு தாயம் போட்டு வச்சிருந்து ரெண்டை போட்டு குத்தி விட்டுடா நாய.
தாயம் போட்டா நான் நாளை கூட போடுறேன். வாடா தோக்கர் வாடா
வாடா ஒரு கிங்கு வாடா, வாடா ஒரு மூணு.
வாடா.
ரெண்டு பேரும் இதுக்கு தான் இப்படி அடிச்சுக்கிட்டீங்களா?
உன்கிட்ட ஏய் அந்த வாரு
இதுக்கு
அதுக்கு அடுத்துக்கிறாம எவன் இருந்திருக்கிறான்?
பத்தியா இரச அடிக்குது பாரு, பத்தியா தண்ணியை தொளிச்சு உன் இடியப்பத்தை அவைக்கிறான் பாரு, அதை பத்தியா?
உலகமே அதுக்கு தான் இருக்கு. இதுக்கு போய் வாயில புளுத்து புளுத்து
அது ஏ பாத்துரு, உன் கிளியாஞ்சட்டியை எப்படி எரிச்சிருவேன்.
வாயில துணி வைக்கவா?
ஏய் எச்சரிக்கிறான்டா வெண்ணமைனே.
எத்து தரைக்கும் புழு.
பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் பொறுமை போடா.
உன் பே பெரிய பல்ல போ, அந்து அந்த உன் போடி. ஏய் எந்த பொம்பளையாவது ஆம்பளை சண்டை ஓடும்போது நீ போனேன்னா சண்டையை விட்டுக்கிட்டு கொத்தா உன் பூராமே அழிச்சு போக முடியும்.
என்னது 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 என்ன பண்ணுவீங்க? என்னமோ சொன்னீங்க நீங்க இப்ப முழுங்கிட்டீங்க பாதி. என்ன சொல்ல வந்த சொல்லு போத.
உன் பூவை அத்து புடுவேன்,
பூ ஆத்து புரியா?
பூவை அத்து புடுவேன்.
ஏய் ஏய் மோத்தா என்ன ரொம்ப பேசுற? போட்டு வச்சுக்க, குச்சி புடிய பிச்சு பாத்துக்க.
நான் சட்டையை விட்டேன் மிஸ்டர் எலிமுண்டை.
ஆளுகளை மண்டைகளை பாரு, மூஞ்சிய பாரு.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அவுந்துருச்சு.
ஐயோ
ஹலோ மாமா மாமா, உங்க ரெண்டு பேருக்குள்ள காசு பிரச்சனையா?
எல்லாமே உன் கப்பலிங்க பிரச்சனை தான்.
ரிமிஸ்டீரியோ.
இதுக்கு தான் இப்படி அடிச்சுக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
நாடகம் பேசணும்,
ஐயப்பா, நான் பிரிட்ஜில் பூட்டி வச்சுட்டுல வந்துட்டேன்.
நாடகம் பேசுனா இருப்பா. ஏய் நான் பொழந்துருவேன் பொழந்து.
ஏன் என்னாச்சு? ஏன் கோவமா பேசுறீங்க அண்ணே?
என்னாச்சா?
உங்களுக்காக தானே நான் அவர்கிட்ட சண்டை போட்டேன்.
அவன் குணமே நல்ல ஒம்பளை வந்தாலும் என்னை இதுலயே ஏத்துவேன்.
அண்ணே அண்ணே
அண்ணன் நோத்தாட்டேன் நான் போனேன்.
ஐ அண்ணனா உனக்கு அம்மாயா ஆத்தா?
அம்மா அம்மாட்ட தான் பால் கொடுத்தேன். ஏய் கிராமத்துல இருந்து வாங்கப்பா, குலக்கத்துல உள்ள போயிருவீங்க கொஞ்ச நேரத்துல. ஏய் கருவனூர் பாபு, ஏய் கருவனூர் பாபு வெளியே வரையா, உன்னை மண்டே உடைக்குவா.
கருவனூர் பாம்பு எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
பெரிய இந்த மதச்சியம் பாலா மாதிரி பாடுறதுக்கு வந்துருவா. வந்து மரியாதை எனக்கு பசு காசு கொடு, நான் அப்பயே கிளம்பிட்டேன். பெரிய ம பெரிய மதச்சியம் பாலா
பாம்பு பாம்பு தானே? ஆ பாம்பு அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
பாவனி போட்ட ஒண்ணு அந்த ஏய் ஆ நான் பாம்பு தான், பாம்பை பிடிச்சிக்கிட்டு போ ஊருக்கு சண்டையா
பாம்பு தானே? ஏய் பாம்பா பாப்புவா? பாம்பா பாப்புவா?
ஏ
இதான் உடச்சு போடுவேன். அரே ஓ ஆ வா காசு கொடு.
அண்ணே அந்த அண்ணே என்ன என்னைய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணே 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 அண்ணே
பத்து பிதா உள்ளவங்க எதுக்கு வந்த? பத்து பிதா உள்ளவங்க கிராமத்துல பிடிச்சிக்கிட்டு இது
அண்ணே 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 அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை,
ஏதோ ஒரு பிரச்சனையா? இப்ப நல்ல நீ உன் பத்துக்கிட்டு போ.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்,
பத்து பிதா அங்க
இவனும் பொட்ட வரைக்கும் முண்டதேன். அங்கே வந்து ஓண்ட கேட்கற அந்த பிள்ளைகிட்ட போய்
ஏன்
கனங்கத்த மின்னு வாங்கி மருதமணியா மின்னு வாங்கியா.
காரத்தோட சமைச்சு வச்ச மாமா
உன் கொண்டே அத்து புருவேன்.
அண்ணே
கொதிக்குது, அது கொதிக்கு.
வா கொதிக்குது, இதுக்குள்ள கொதிக்குது.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
பக்கத்துல பாம்பு,
அவர் என்னமோ சொல்ல வராரு, இவர் வாயை பொத்தி போறாரு. என்ன சொல்ல வந்தீங்க?
அவன் என்ன சொல்ல வரான்னா,
ஓ
பக்கத்துல பாம்பு படுக்க போட்டு.
என்னது
உன்னை படுக்க பாட்ட அவன் சொல்றேன் இந்த இப்படி குச்சி குச்சி அவசர.
இப்படி குச்சு குச்சுன்னா என்ன? இங்க வா, இங்க வா, இங்க வா.
அது தெரியாமையா அது தெரியாமையா ஒரு யூத்துன்ற
எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. தெரியலையேங்க, நீங்க சொன்னீங்கன்னா அடுத்து ஒண்ணு ரெடி பண்ணுவேன்.
ஆ பக்கத்துல பாம்பா அவன் சே சொல்றேன்.
புரியலையே, புரியல. அவர் சொன்னது எனக்கு புரியல.
தெரியலையா?
உங்க திருவாய்
பக்கத்துல பாம்பு.
உங்க திருவாயில ஒரு தடவை எடுத்து ஓ ஓதுங்கள்.
அந்த பிள்ளை பாவம் தெரியாம கேக்குது, என்னன்னு கேக்குது.
ஏங்க இங்க வாங்களே, உங்களை பார்க்கறது ரொம்ப நல்ல மனுஷனா தெரியுது. முத கப்ளிங்னா என்னன்னு சொல்லுங்க.
கப்படிங்க தெரியாதா? ஐயோ போட போட போட. ஐயோ
ஒரு ஒரு தடவை கப்ளிங்னா என்னன்னு சொல்லுங்க.
கப்படிங்க நான் காமிக்கிறேன்.
ஜெயா ஜெயா நாடகம் நின்று உன் ஜெயா காலையில வேற லோனு கட்டணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா, மாமா எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியும்.
ஜெயா ஜெயா உன் பூ போட்ட சட்டியை நான்
என்ன கும்புறேன்னு நீங்க அவுத்துட்டு நிக்கிறீங்க.
நீ அவர் சிவப்பு சட்டி தானே நீ.
ஒன்னே
உடனே கொன்றுவேன்.
சட்டி ஓடலைன்னா நான் பெட்டு போட எடுத்திருப்பேன்.
சரி சரி,
கப்ளிங் என்றால்
ஒரு நாட்டுக்கு ஏதோ சொல்ல வர்றாரு இவர் கேட்கிற. சரி இங்க வாங்க, இங்க வாங்க வாங்க வாங்க. அவருக்கு அப்படின்னா தானே என்ன சொல்லக்கூடாது? ஓசுனா என்ன? ஓசுனா என்னது?
ஓசை ஏன்ட்ட இருக்கு
அவர் என்ன சொல்றாரு?
அண்ணே ஓசு ஒன்ட்ட எங்கண்ணே இருக்கு?
தம்பி, இரு இரு,
நான் சொல்றேன் ஜெயா, எவ்வளவு பெரிய மாடி வீடு கட்டினாலும் பைப்புகளை நேராக ஸ்குரு போட்டு அடிக்க வேண்டும்.
ஆமா,
ஆமாம்.
ஒரு இடத்துல வளைவு
நேராகத்தான் அடிக்க வேண்டும். என்னது? ஓட்டை போட்டு தண்ணி எல்லாம் கீழே ஊத்திரும்.
உன் உடம்புல எல்லாமே.
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் இப்ப வாய் உளருது?
நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம். உன் கப்ளிங்ல நான் ஓசை தொருகிறேன். ஓட்ட இருக்குது கப்ளிங், ஏட்ட இருக்குது ஓசு.
செய்யாக்காவா
வாங்க மச்சான், மச்சான் கும்பிட்றேன் மச்சான்.
என்னையா மச்சாங்கிற? மொத அண்ணன் என்ன இப்ப மச்சாங்கிற?
உட போடா தாத்தா. இங்கே நகைச்சுவை நடிகை நடித்துக் கொண்டிருக்க என் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
தலைவா
தம்பி ராதாகிருஷ்ணன் நல்லாசையோடு கிராம பாணியில் பேசி அசத்தும் மருதமணி அவர்களுக்கு லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
போட்டோ இருக்கு. பிஏ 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 அதுதான் பிஏ.
உனக்கு மாலை விட்டாங்களா?
போட்டாங்க. எனக்கு தான் மொத போட்டாங்க, உங்களுக்கு ரெண்டாவதா போட்டாங்க.
எங்களுக்கெல்லாம் ஆ உனக்கு முத போட்டுருவாங்களே. இங்க இருக்க இளைஞர் பூராமே நினைப்பாங்க எப்படியாவது உங்க அப்பிள்ளைங்களை ஓத்த தொருகணும்னு.
ஏ என்னது
உங்க அப்பிள்ளைங்களை இங்க இருக்க அத்தனை இளைஞர் எச்சிய ஒழுகு தெரிவாங்க.
அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், உன்னையே அத்தனை பேரும் கூப்பிட்டு ஒரு பொட்டல்லே நிறுத்தியோ,
டான்ஸ் ஆட விடுவாங்களா?
இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட செனையாக்க சொல்றாங்க.
செனை இங்க வாடா மொத, இங்க வாடா.
பிரச்சனை
என்ன சொன்ன? செனையா நீ உள்ள வாடி உன்னைய வச்சுக்கிறேன்.
பிரச்சனையா
மருதங்குடி ஆவுடையம்மன் கோவில் பங்குனி வெடத் பங்காளியா பங்காளி வெடத்துக்குளம் பி கண்ணன் பிரிண்டிங் பிரஸ் சார்பாக பொன்னாடி. ஏன்னா அன்னை ஊரில் தான் உங்களோட குலசாமி இருக்கு. ஆமாம்,
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் படத்தக்குளம்
இதுல இருந்து தெரியுது நல்ல வயலுக்கு எந்த பொம்பளையும் அமைய மாட்டான்.
ஐயோ
அவன் அந்த அவன் பாரு, எய்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கேன். நீ நாளைக்கு காலை தூக்கு, அவன் உன்னைய தூக்கட்டும்.
அதான் இந்த இந்த துணியை ஊத்தும் போது இந்த துணியை ஊத்து விடுவேன். என்னம்மா உனக்கு?
துணி எனக்கு பழைய துணி எனக்கு வேணாம். பழைய துணி எனக்கு வேணாம்.
பழைய துணியே உதவும்.
நாடகத்துக்கு வந்தியா? அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ண வந்தியா?
ஏய் நீ ஓனர் ஓரமா உட்காரு தம்பி, வண்டியை நான் ஓட்டுறேன், நீ எது கஷ்டப்படுற?
நான் தான்டா ஓனரு. அதில் தேடு கீடு போடும் போது இடிக்கேன்.
இடிச்சாலும் பரவாயில்ல, நான் பஸ் கேர்லயே பதுவா போயிடுறேன், உரு உருட்டிக்கிட்டே போயிடுவேன்.
கலைவன் திருந்த மாட்டான்டா.
நன்றி சொல்லணுமா? ஆ ஹலோ ஹலோ, கொஞ்சம் வால்யூம் ஏத்துப்பா. ஹலோ கங்காரு வை லைட்டா.
கங்காரா?
கங்காரு இல்லடா, அது ஆஸ்திரேலியா நாட்டினுடைய விலங்கு. கொஞ்சம் இது வை, கிரீமும் டொங்கும்.
இது என்னண்ணே கிரீமு டொங்குன்னா?
ஐஸ்கிரீம் வச்சிருக்கீங்களா?
என் மாப்பிள்ளையே பட்டணம் தெரியாம தான் நான் திருக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஊம்பர் போடுங்க.
லூசு முண்டை, அது ஊப்பர் ஊம்பர் இல்ல.
எதான் செய்யி.
நான் ஏன் செய்ய முடியும்?
ஏய் அவன் ஒண்ணு
ஐயோ தம்பி ராதா ஐயா, இந்த கொரோனா நாடகத்துக்கு போகிறேன் இரு, நன்றின்னு சொல்கிறேன்டா. இருடா தம்பி, இந்த கொரோனா நாடகத்துக்கு போகிறேன், எனக்கு சம்பளம் வேணாம் தம்பி.
ஏன்
இதை எப்படியாவது காலையில் எனக்கு சம்பளமே வேணாம். விட இன்னும் இன்னும் எத்தனை நாள்? அஞ்சு ஆறு மாதம், ஆறு மூணு பதினெட்டு, நூற்றி ஐம்பது நாளைக்கு எனக்கு சம்பளமே வேணாம். ஐயோ
இப்போதான் குலசாமிக்கு புடிமண் எடுக்கிறேன். உன்னை எப்படியும் குதிரை தப்பம் நம்ம கண்டு இன்னைக்கு தொட்டி கட்ட பாக்குதுடா.
ஏய் ஏய் ஒண்ணு
இந்த மருதங்குடி ஐயனாரு அந்த மாரியத்தா தீச்சட்டியா எடுக்க பாக்குறான்டா.
யாருன்னு பார்க்குறேன். டேய் மனுஷனா பிறந்தா
நீ என்ன குதிரை வாஞ்சாலும் உங்காலு எடுத்து வைக்கிறமுடா.
மனுஷனா பிறந்தா ஒண்ணு சண்டையில தாகணும்டா, இல்லைன்னா
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே. அண்ணே சண்டையில சாகணும் இல்லைன்னா
போய் நீ போடா. தாயி கொஞ்சம் பக்கத்துல வா தாயி,
நீ பேசியா முத?
பக்கத்துல வா தாய், எருத்து எருத்து எடுத்துக்கிறோம்.
காலோட கும்பிட்டு விழுகிறத கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். அடாடாடா ஐயோ
லைட் ஆஃப் பண்ணு, முண்டமா கூட திரிட்டவங்க. இவன் திருந்த மாட்டேன்.
ஐயோ ஐயோ
இப்பதான் போட்ட மாத்திரை கா மாத்திரை வேலை செய்யுது.
இப்பத்த வேலை. ஐயோ
இந்தா முடிஞ்சுச்சு சொல்லி, அவ்வளவுதான். நரம்பு தலைச்சி முடிஞ்சுச்சு.
ஆ ஐயோ, விடத்தக்குளம் கிராமத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும், விடத்தக்குளம் இளைஞர்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ஜெயா பாவு
பாபு பாபு உனக்கு உன் கோடான கோடி நன்றி. அவங்கள காலையில என் தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு காலையிலே கும்பிட்டு.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
என் தாய் மீனாட்சி காப்பாற்ற மாட்டா, என் தம்பி ராதாகிருஷ்ணனை காப்பாத்துவாரு. காப்பாத்துறது மட்டுமா, தினமும் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து ஏசி கார்ல கூப்பிட்டு வந்து வேணும்ன்ற ஹோட்டல்ல சாப்பாடை வாங்கி கொடுத்து இப்படி அழகான பொம்பளை பிள்ளை எனக்கு சரி கட்டி விடுறான் பாரு. அந்த இருக்கு.
தலைவா
மாமா என்ன சிரித்தா சரி கட்டி விடுறாரு, அவர் எதை சொல்றாரு?
அதே அதே மாமா மாமா மாமா.
மாமா ராதா மாமா
ஐயோ
போட்டே ஏன் பிடிக்கிற?
கொண்டைய தானே என்னால பிடிக்க முடியுது. கொண்டே
இன்னைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சாப்பிட
சாப்பிடு, நீ சம்பளமே வேணாம்.
நான் என்ன சொல்றேன், வேலைக்கார ஜாமா உள்ள இருந்தா என்ன, வெளியில இருந்தா என்ன?
ஆமா, எவன இருந்தா
போதுங்க சொல்லுங்க.
நன்றி சொல்லுடா.
நன்றின்னு சொல்லலையா? எங்க நீ இருக்க?
இந்த பக்கம் ஒழுகுது. நீ வந்ததுல இருந்து இப்படி சொல்லு வடிச்சுதான் பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ, உன்னை பார்த்தாலே பூரா ஒழுகுதே, பூரா ஒழுகுதே தாய்.
அதுக்கு தேன் அதை கூட வந்த மாட்டுக்காரனே பாஞ்சு குடிச்ச மாடு.
ஆமா, மாடு தள்ளிட்டுக்குள்ள இறக்கிட்டா மாடு ஒதுங்கிடணும்.
யார் அவர்? மாட்டு டாக்டரா?
எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களை ஊர் ஊராக வந்து ரசிக்கக்கூடிய எனது அன்பு உயிர்களுக்கும், இளைஞர்கள் தான் எங்களோட உயிரே.
பொன்னாடை.
இளைஞர்கள் இல்லை என்றால் உண்மையிலே எந்த ஊருக்கு போனாலும் கடல் மாதிரி கூடக்கூடிய இளைஞர்கள் எங்கள் இருவருக்கும் உயிராக இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி என்றால் வணக்கம். எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய மருதங்குடி மண்ணில் பிறந்து இங்கு வாழக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு ஐநூறுரூவாய் அன்பளிப்பு வழங்கிய மைக்குடி கடமாட்டுக்காரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு கலைக்குழும் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.